வணக்கம், ஜெயந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் ட்ரம்ப்போடைய தாரிஃப் அப்படின்றது நம்ம எதிர்பார்த்த மாதிரி இருபத்தஞ்சு பர்சன்ட் பேஸ் தாரிஃப், ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்குறதுனால, கச்சா எண்ணெய் வாங்குறதுனால அதுக்கு ஒரு அடிஷ்னல் இருபத்தஞ்சு பர்சன்ட், ஸோ ஐம்பது பர்சன்ட் இறக்குமதியை வரி விதிச்சிருக்காரு ட்ரம்ப்பு. இது நம்ம ஏற்கனவே ப்ரெடிக்ட் பண்ணது தான், ஒன்றும் புது விஷயம், ஷாக்கிங்காலாம் எதுவுமே கிடையாது. இது அடுத்தது நூறு ஆகும், நூற்றம்பது ஆகும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவங்க ப்ரெஷர் போடுவாங்க. பிரேசிலோட இதே மாதிரியான ஒரு சூழ்நிலை பார்த்தோம், கனடாவோடைய பார்த்தோம், ஐரோப்பிய யூனியனோட பார்த்தோம். குறிப்பாக சைனா இந்தியாவை நம்ம கம்பேர் பண்ணலாம். சைனாக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு பர்சன்ட் வரி எல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் அது நடைமுறைக்கு ஒத்து வரலை. இதுதான் ஃபேக்ட். இப்போது இந்த ஐம்பது பர்சன்ட் வரி அப்படின்றது நமக்கு ஒரு கணிசமான அளவு டென்ட்டை கொடுக்கும் அப்படின்றதுல டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்க முடியாது. நம்மளுடைய கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்னு சொல்லக்கூடிய ஜிடிபியில் புள்ளி ரெண்டு சதவீதம் சரிவு இருக்கலாம் அப்படின்றதான் ஆர்பிஐ கவர்னருடைய கருத்து. ஸோ இதில் நித்தி ஆயோக்கோட சேர்மன், ஜி டுவெண்ட்டியோட ஷேர்பான்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு எக்கனாமிஸ்ட், இந்த ஒரு நான்கு பேர் கருத்தை தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இவங்க தான் இந்த சப்ஜெக்டில் எக்ஸ்பர்ட்டு. ஸோ இவங்க சொல்லக்கூடியதோடைய சம்மரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாயிண்ட் டூ பர்சன்ட் வரைக்குமான ஒரு தாக்கம் இந்தியாவுடைய ஜிடிபி மேலே ஷார்ட் டேர்மில் இருக்கும் அப்படின்றது இந்த வருடம். ஓகே, இது அடுத்த கட்டத்தை நோக்கி போகுமா அப்படின்னா அதற்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா ட்ரம்ப் இப்போ சமீபத்தில் சொல்லியிருக்கிறது அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, செகண்டரி சாங்ஷன்ஸையும் நாங்கள் விதிப்போம் அப்படின்ட்டு. ஸோ செகண்டரி சாங்ஷன்ஸ்னு வரும்போது அது செக்டர் ஸ்பெசிஃபிக்காக இருக்கலாம், இந்த செக்டரில் இந்த செக்டரில் அப்படின்றது இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த இடத்த பில்டப் பண்ணுறதுக்கு, இந்த ப்ரெஷரை இன்னும் பில்டப் பண்ணுறதுக்கு உக்ரைனோட அதிபர் ஜெலின்ஸ்கியும் ட்ரம்ப் பயன்படுத்தியிருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைனோடைய ஜெலின்ஸ்கி சொல்கிறது என்னென்னா, ரஷ்யா பயன்படுத்தக்கூடிய இராணுவ தளவாடங்களில் மேக் இன் இந்தியா காம்பனன்ட்ஸ் இருக்குது, அப்போது நீங்கள் வந்து இராணுவ தளவாடங்களையும் காம்பனன்ட்ஸையும் நீங்கள் சப்ளை பண்ணுறீங்கன்ட்டு. ஸோ இந்த லாஜிக் படி எடுத்தோம் அப்படின்னா எல்லா மிசைல் சிஸ்டம்ஸுமே கம்ப்யூட்டர்ஸை யூஸ் பண்ணுவாங்க. அந்த கம்ப்யூட்டரை தயாரிக்கிறது, அதில் இருக்கக்கூடிய ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா பென்டியம், அது ஒரு அமெரிக்க நிறுவனம். அப்போது ரஷ்யாவுடைய இராணுவத்தில் பயன்படுத்தக்கூடிய கணினிகள் எல்லாமே தயாரித்து கொடுக்குறது, அதாவது மேக் இன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அது பென்டியமோடது தான், அமெரிக்க நிறுவனங்களோடது தான். அப்போ அமெரிக்க நிறுவனங்கள்லாம் சேர்ந்து உக்ரைனுக்கு எதிராக சதி பண்ணுறாங்களா அப்படின்னு நம்ம கேட்க முடியுமா? கண்டிப்பாக கேட்க முடியாது. ஏன்னா இதே உக்ரைன் வந்து இன்னொரு பிளேமையும் பண்ணுறாங்க. இவங்க பாகிஸ்தான்கிட்டருந்து ரகசியமாக ஆயுதங்கள் வாங்கினாங்க, கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது பில் மில்லியன் அளவுக்கான குண்டுகள், ராக்கெட் குண்டுகளை பாகிஸ்தான்கிட்டருந்து வாங்கினாங்க. அப்போ இவங்க சைடு போருக்கு வந்து அது எல்லாமே கரெக்டு. இந்தியாவுடைய காம்பனன்ட்ஸ் வந்து ரஷ்யாட்ட போச்சு அப்படின்னா அதுக்கு வந்து இந்தியா பொறுப்பு, இந்த போருக்கு வந்து இந்தியா பொறுப்பு. ஸோ இந்த காம்பனன்ட் மேனுஃபேக்சரிங்கில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நிறுவனங்கள் இங்கேருந்து பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுவாங்க. அங்கேருந்து இறக்குமதி செய்யக்கூடியவங்க ரஷ்யாவுக்கு அனுப்பிச்சாங்கன்னா அதுக்கு இந்தியா எந்த பொறுப்பும் எடுத்துக்க முடியாது. ஏன்னா அந்த என் ப்ராடக்டோட எண்டு கண்ட்ரோல் வரைக்கும் வைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக எதுலேயுமே கிடையாது. ஸோ இதுவுமே ஒரு ப்ரெஷர் பில்டிங் டாக்டிக்ஸ் தான் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ செகண்டரி சாங்ஷன்ஸை நம்ம எதிர்பார்க்கலாம். ஹெச் ஒன் பி விசா இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு அழுத்தத்தையும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் அப்படின்றது பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரிஸ், மீன் மற்றும் கடல் சார்ந்த பொருட்கள், இறால் போன்ற பொருட்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ், இதுதான். இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய காமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோடைய எண்டு அப்படின்றது யார் இதை பே பண்ண போகிறாங்க? இப்போ ஐம்பது பர்சன்ட் வரி போட்டாச்சு, இந்திய பொருட்கள் காஸ்ட்லி ஆகும். அப்போ காஸ்ட்லி ஆகும்போது ஆல்டர்னேட் சப்ளை செயின் வேணும், ஆல்டர்னேட் வேணும். இப்போ ஆல்டர்னேட் எங்கேருந்து வாங்குறீங்க? நீங்கள் இறால போயிட்டு சைனாலேருந்து வாங்க முடியாது, ஏன்னா அவங்களுக்கே அங்கே தட்டுப்பாடு இருக்குது. இதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது இந்தியா தான். ஸோ இப்போ இன்னொரு நாட்டில் போய் நீங்கள் ஹை ப்ரைஸ் வாங்க வேண்டியது இருக்கும். இல்லை இந்தியாவிலேருந்து இப்போ ஏற்றுமதி செய்யக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் தங்களுடைய மார்ஜினை கம்மி பண்ணி ஓரளவுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டை அமெரிக்காவுடைய கன்சியூமர்ஸ்க்கு கொடுக்கலாம். எந்த வகையாக பார்த்தீங்கன்னாலும் அவங்களுக்கும் பாதிக்கப்பட போக தான் செய்யுது, கடுமையான பாதிப்பு இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி ஜி டுவெண்ட்டியோட ஷேர்பா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவுடைய மிக முக்கியமான ஒரு எக்கனாமிஸ்ட், நன்கு விஷயம் அறிஞ்சவர், அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அமிதாப் காந்த் அவர்கள் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, once in a generation opportunity, இந்த கிரைசிஸை தவற விடக்கூடாது, இது தலைமுறைக்கே ஒரு முறை கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பு அப்படின்ட்டு. அவர் ஏன் இந்த பொன்னான வாய்ப்புன்னு சொல்கிறாருன்னா, எப்போ ஒரு பிரச்சனை வந்தாலும் இந்தியாவுக்கு, இந்தியாவோட வரலாறு எடுத்து பாருங்கள், உங்களுடைய சொந்த வரலாறுமே பாருங்கள், ஒரு பீக் பிரச்சனை வரும்போது தான் அங்கே நம்ம வந்து பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுவோம், பல விஷயங்களை எடுத்து செய்வோம். மிச்ச டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் சொல்லுவாங்க சல்தா ஹே ஆட்டிடியூட் அப்படின்ட்டு, சரி போதுப்பா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டே இருக்கும். இப்போது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இப்போ மீண்டும் வந்திருக்கு. கோவிட் அப்போ நம்ம பார்த்தோம். அதற்கு முன்னாடி தொண்ணூற்றி ஒன்பது காலகட்டங்களில் அணு ஆயுத சோதனைக்கு பிறகு இந்தியா மேலே விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகள் அதெல்லாம் தகர்த்தெறிஞ்சு இன்றைக்கி இஸ்ரோ எவ்வளோ பெரிய சாதனையை பண்ணியிருக்கு, டிஆர்டிஓ எவ்வளோ சாதனையை பண்ணியிருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். இது மாதிரி பல காலகட்டங்களில் இந்த மாதிரியான சோதனைகள் வந்திருக்கு. ஸோ அமிதாப் காந்த் அவர்கள் சொல்கிறது என்னென்னா, ஒரு எக்கனாமிஸ்ட்டு, கவர்மெண்ட்டில் கூட இருந்தவர், பாலிசி மேக்கிங்கில் இருந்தவர், அவர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாய்ப்பு ஒரு தலைமுறைக்கு ஒரு முறை வரக்கூடிய வாய்ப்பு, இதை விட்டுறக்கூடாது, ரிஃபார்ம்ஸை சீர்திருத்த நடவடிக்கைகளை கையில் எடுக்கணும் அப்படின்றது தான். ஸோ சீர்திருத்த நடவடிக்கை அப்படின்றது என்ன அப்படின்னா அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், அதை பற்றி நம்ம பேசலாம்.
உதாரணத்துக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இந்தியாவில் இப்போ நீங்கள் ஒரு நிறுவனம் தொடங்கணும், ஒரு எல்எல்பி நிறுவனம் தொடங்கணும். நீங்கள் ஏதோ ஒரு பொருளை ஏற்றுமதி பண்ணுறீங்க, இல்லை ஒரு சேவையை வந்து ஏற்றுமதி பண்ணுறீங்க. அப்போது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பேன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். பேனுக்கு பிறகு ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஜிஎஸ்டி இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு வாரத்துலேருந்து ஒரு மாத காலம் ஆகுது. அதன் பிறகு நீங்கள் பேங்க்குக்கு போகணும், bank account current account open பண்ணணும், ஒரு ஆஃபீஸ் வேணும், அதற்கான ரெண்டல் இது, ஷாப்ஸ் அண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், இதெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணி ஒரு கம்பெனியை உருவாக்குறதுக்கு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு மாத காலம். ஒரு பத்து வருடம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம் ஈஸியாக எடுத்துரும். இப்போ இந்த ஒரு மாத காலம் எஃபிஷியண்ட்டாக அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. கவர்மெண்ட்டுக்கிட்ட இல்லாத டேட்டாவே இல்லை. உங்கள் ஆதார் நம்பரை போட்டிங்கன்னா நீங்கள் எங்கே பயணம் பண்ணீங்கன்னு எல்லாத்தையுமே எடுத்துடலாம். ஸோ எல்லாத்துலேயுமே ஆதார் லிங்க் ஆயிருக்கு. மீண்டும் மீண்டும் இந்த டேட்டாவை நீங்கள் போய் மக்கள்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு சாம்பிள் சொன்னேன். ஸோ சீர்திருத்த நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கான டைம் இப்போ வந்துருச்சு. ஏன்னா சீர்திருத்தம் அப்படின்றது ஒரு கசப்பான மருந்து. மக்களுக்கும் சரி, பியூரோக்ராட்ஸுக்கும் சரி, அரசுக்குமே சரி, எல்லாருக்குமே ஒரு கசப்பான மருந்து. பட் அந்த கசப்பான மருந்து தான் நம்மளை காப்பாற்றும் அப்படின்றது தான் அமிதாப் காந்த் அவர்களுடைய கூற்று. இப்போ ஹைலைட்டுக்கு வருவோம். பிரதமர் மோடி அவர்கள் நேரடியாக இந்த வர்த்தக போருக்கு நாங்கள் ரெடின்னு சொல்லி சவால் விட்டார். இதுக்கு மேலே இங்கே மின்சிங் வேர்ட்ஸே கிடையாது. நேரடியான ச சவாலை பிரதமர் அவர்கள் கொடுத்துருக்கிறாரு. Will never compromise on national interest, specifically mentioning the welfare of farmers, livestock rearers and fishermen in the face of U S tariff. நம்ம தேசத்தோடைய நலனுக்கு எதிராக எந்தத்தையும் நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம். அதில் காம்ப்ரமைஸே கிடையாது. எந்த விதமான காம்ப்ரமைஸுமே நம்ம தேசிய நலனில் கிடையாது. விவசாயிகள், கால்நடை வளர்க்கக்கூடியவர்கள் மற்றும் மீனவர்கள், இந்த மூணு பேருடைய இன்ட்ரெஸ்ட்டை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இந்தியா எந்த விதமான இதுக்கும் போகாது, ஒரு அக்ரிமெண்ட்டுக்கும் போகாது. ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, இதுக்காக ஒரு மிகப்பெரிய விலையை இந்தியா கொடுக்க வேண்டியது இருக்கும். அதை கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடி, நானே தனிப்பட்ட முறையில் அதை கொடுக்கறதுக்கு ரெடி அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதில் ரெண்டு மீனிங் இருக்குது. ஒன்று, அவர் உலகத்துக்கு கொடுக்கக்கூடிய, அமெரிக்கா கொடுக்கக்கூடிய மெசேஜ், நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, நூறு பர்சன்ட் இரநூறு பர்சன்ட் நீ டாரிஃப் வச்சுக்கோ, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நாங்கள் எங்களுடைய விவசாய உற்பத்தி, பால் உற்பத்தி மற்றும் கடல் சார்ந்த வணிகம், நம்ம மீனவர்கள், இதை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். ஏன்னா எண்பது பர்சன்ட் மக்கள் அதில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஜீவாதாரத்தை நம்ம வந்து சிதைக்க முடியாது அப்படின்றதுல அவர் தெளிவாக இருக்கார். இன்னொன்று, பர்சனலாக இதுக்காக எல்லாரும் ஒரு பெரிய விலையை கொடு, இதுக்கு இந்தியா ஒரு பெரிய விலையை கொடுக்கும் அப்படின்ற போது நூற்றி நாற்பது கோடி நீங்கள் நானும் அதில் சேர்த்து தான் இருக்கும். ஸோ நம்ம எல்லார் மேலேயுமே இந்த தாக்கம் ஒரு கணிசமான காலத்துக்கு, ஒரு ஒரு வருட காலத்துக்கு இருக்கும் அப்படின்றத பிரதமர் அறிவிக்கிறார். ஸோ அவருக்கு வந்து மக்களை ப்ரிப்பேர் பண்ணுறாருன்னு நம்ம சொல்லலாம். மூணாவது, பர்சனல்லி அப்படின்னு அவர் எடுக்கும்போது இதுக்காக ஒரு தேர்தல் ச தோல்வியை சந்திக்க நேர்ந்தாலும் அப்படின்ற பொருள்பட தான் அவர் பேசுகிறார். ஸோ பர்சனலாக எனக்கே ஒரு லாஸ் இருந்தால் கூட இதை பற்றி நான் கவலைப்பட போகிறது கிடையாது. முடிவு எடுத்து எடுத்தது தான். எக்காரணத்தை கொண்டும் இந்தியாவுடைய விவசாயம், இந்தியாவுடைய பால் உற்பத்தி, இந்தியாவுடைய மீனவர்களால் நாங்கள் கா காம்ப்ரமைஸே பண்ண மாட்டோம் அப்படின்ற ஒரு டஃப் ஸ்டாண்டை எடுத்துட்டாங்க.
இப்போ இதில் இன்னொரு பொலிட்டிக்கல் மெசேஜும் இருக்குது. இதில் இன்னொரு பொலிட்டிக்கல் மெசேஜ் என்னென்னா, அமெரிக்கா காரணமாக கூறுறது, இந்த வரி விதிப்புக்கு காரணமாக கூறுறது ரஷ்யாட்டேருந்து நீங்கள் ஆயில் வாங்குனீங்கன்னு. மோடி அவர்கள் காரணமாக கூறுறது விவசாய பொருட்கள், பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் மீனவர்களுடைய நலனை பாதிக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் மார்க்கெட்டை ஓப்பன் பண்ண மாட்டோம்ட்டு. இதில் நம்ம எடுக்கக்கூடிய ஸ்டாண்ட் உலகத்துக்கு ரொம்ப தெளிவாக இருக்குது. இது எல்லா நாடுகள், அடுத்தடுத்த ஐரோப்பிய யூனியன் இருக்குது, பல நாடுகள் இந்தியாவுடைய ஒப்பந்தம் போடுறாங்க. ஸோ அவங்களுக்குமே கிளியர் கட்டான ஒரு தெளிவான மெசேஜ் என்னென்னா, பாஸ் இந்த இடத்துல நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம், விவசாய பொருட்களை எடுத்துக்கிட்டு இந்தியாவுக்குள்ளே வராதிங்க, ஏன்னா உங்களோட விவசாயம் அப்படின்றது வேறு, எங்களோட விவசாயத்தை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். ஸோ இந்த தான் இப்போ இருக்கக்கூடிய நிலைமை. மேபி நாளைக்கு ஒரு நூறு பர்சன்ட் வரியை விதிக்கலாம். பி எயிட் ஐன்னு சொல்லக்கூடிய பொசைடான் விமானத்தை வாங்கக்கூடியது இந்தியா நிறுத்தி வச்சிருக்கு, காஸ்ட் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எஃப் தேர்ட்டி ஃபைவ் இந்தியா நிராகரிச்சிருக்கு. அமெரிக்காவுடைய அலுமினியம் மற்றும் ஸ்டீலுக்கு மட்டும் இந்தியா ரிட்டாலியேட்டரி டாரிஃப் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்தியாவும் இப்போ ஒரு டஃப்பான ஸ்டாண்டை எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்றதை பார்க்குறோம். ரெண்டாவது, அமெரிக்காக்குள்ளேயே ட்ரம்ப்போட கட்சிக்குள்ளேயே இதில் வந்து அவருக்கு பெரிய லெவலில் ஆதரவு இல்லை. உதாரணத்துக்கு நேற்று பேசுவோம் நிக்கி ஹாலி அவர்களை பற்றி, அவங்களுக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய தாக்கம் இருக்குது. இதனால் வந்து பாதிக்கப்பட போகிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்கள், உற்ப உற்பத்தியாளர்கள், இன்டைரக்டாக நம்ம எல்லாருமே. அமெரிக்காவில் பாதிக்கப்படக்கூடியது வந்து அவங்களுடைய மிடு நடுத்தர மற்றும் கீழ்த்தர மக்கள். ஏன்னா எல்லாருமே கீழ்த்தட்டு மக்கள், நடுத்தர மக்கள் எல்லாருமே இந்த அதனால் பாதிக்கப்பட போகிறாங்க. ஏன்னா இப்போ பிரேசில் கூட ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் இது. அடுத்தது ட்ரம்ப்போடது இந்தியாவை நாங்கள் முடிச்சுட்டு அடுத்தது சைனா கிட்ட வருவோம். ஸோ சைனாவுக்கும் இந்த மாதிரியான வரி விதிப்பு இருக்கும்ன்றது. ஸோ ரெண்டு ஒரு மிகப்பெரிய உற்பத்தியாளர்கள், ஒன்று சைனா, ஒன்று ஒன்று இந்தியா. நீங்கள் ரெண்டு பேர்ட்டையும் வாங்க மாட்டீங்கன்னா வேறு யார்கிட்ட வாங்க போகிறீங்க? ஸோ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. அப்போ வியட்நாம்கிட்டருந்து வாங்குறீங்க அப்படின்னா அங்கேயும் இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி இருக்குது. ஸோ இது அமெரிக்காவுடைய ப்ரெஷர் டாக்டிக்ஸை தவிர, இது ஒரு பொலிட்டிக்கல் சிக்னலிங்கை தவிர இதில் உண்மையாக எதுவுமே கிடையாது. இப்படியெல்லாம் ஒரு ட்ரேட் டீலை எந்த நாடும் வந்து ஒப்பந்தம் போடாது. ஓகே, இப்போது இந்தியாவுடைய கம் கன்சர்ன்ஸ் என்ன, ஜென்யூன் கன்சர்ன்ஸ் என்ன? ஃபஸ்ட்டு வந்து டெய்ரி செக்டர், அக்ரிகல்ச்சர், இது ஸ்ட்ரிக்டாக நோகோ. எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் இந்த இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா மிக மிக முக்கியமான ஒரு வாழ்வாதாரம் அப்படின்றது இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து மக்காச்சோளத்தை இம்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. இந்தியாவில் விவசாய விவசாயிகள் கொடுக்கறதுக்கும் அமெரிக்காலேருந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்ட் அமெரிக்கா கம்மியாக இருக்கும். அப்போ மக்காச்சோளம் ஒரு ரெண்டு மூணு வருடத்தில் விவசாயிகள் விதைக்கிறதை நிறுத்திடுவாங்க. ஏன்னா அதுக்கு விலை கிடைக்காது. அப்போது நஷ்டத்தில் யாரும் பண்ண முடியாது. ஏற்கனவே விவசாயிகள் பல பேர் நஷ்டத்தில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போது ஃபுட் சேஃப்டி என்ன ஆகும் ஃப்யூச்சரில்? அமெரிக்காவை நம்பி இந்தியா உணவு உற்பத்தியை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை சைனா மாதிரி வந்துடும். அந்த இடத்துக்கு நம்ம போக முடியாது. ரெண்டாவது religious sentiment. Non veg dairy products, இங்கே பால் பால் சம்மந்தப்பட்ட பொருள்னாலே அது வந்து வெஜிடேரியன், சைவம் அப்படின்ற ஒரு பொருள் இருக்குது. அதுக்கு பின்னாடி ரிலீஜியஸ் கனெக்டுமே நிறையா இருக்குது. இந்த இடத்துல அசைவ பாலையோ இல்லை அசைவ பால் பொருட்களையோ நீங்கள் கொண்டு வர முடியாது. அங்கே ஒரு ரிலீஜியஸ் சென்டிமெண்ட்டுமே இருக்குது.
நான் அமெரிக்காவுடைய பால் உற்ப இங்கே அரு அனுமதிச்சாங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே பதினஞ்சு பர்சன்ட் பால் விலையில் வீழ்ச்சி வரும். இது நமக்கு நல்லதாக தோணினாலும் விவசாயிகளோட நிலைமையை யோசிச்சு பாருங்கள். பாலை ஏற்கனவே கொண்டு போய் ரோட்டில் கொட்ட வேண்டிய நிலைமையில் நம்ம டிசம்பர் மாதம் பார்த்தோம். ஏன்னா எப்பயுமே வின்டர்ஸில் பால் உற்பத்தி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொடுக்கக்கூடிய விலை, பிரதமர் அவர்கள் சொல்லக்கூடிய விலை point two percent of the G D P. இது ஒரு பெரிய தாக்கம் நிச்சயமாக கிடையாது. இதோட வலி அப்படின்றது அதில் ஏற்றுமதியில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு ஒரு இருபதாயிரம் கோடிக்கு மதிப்புள்ள ஒரு திட்டத்தை அவங்க ரெடி பண்ணுறாங்க டெக்ஸ்டைல் செக்டருக்கு மட்டும். அடுத்தடுத்து வரும்போது நம்ம சொல்லலாம். But point two percent G D P இதுன்றது பெரிய லெவலுக்கு இருக்காது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்றத நம்ம சொல்லலாம், கடைசியாக பார்ப்போம். இப்போ இந்தியாவுடைய விவசாயத்துறையை ஏன் கவர்மெண்ட் ஓப்பன் பண்ண மாட்டுறாங்க? இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு ப்ரீகர்சர் மூ தான். சர்வதேச லெவலில் போட்டி போடணும்னா ஃபார்முலாஸ் இருந்திருக்கணும். அந்த ஃபார்முலாஸை வந்து டிபேட் பண்ணாமல் கொண்டு வந்து அதை எதிர்கட்சிகள் பெரிய ஒரு அரசியலாக்கி இன்றைக்கி நல்ல சட்டங்கள் காணாமையே போயிருச்சுன்றதை பார்க்குறோம். இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் எடுத்த ஒரு சர்வேல, சுப்ரீம் கோர்ட் ஒரு நிறுவனத்துக்கிட்ட சொல்லி எடுத்த சர்வேல, எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட எடுத்த சர்வேல எத்தனை பேருக்கு ஃபார்முலா வேணும் விவசாயிகள்கிட்ட கேளுங்க அப்படின்ற போது எண்பத்தி மூணு பர்சன்ட் விவசாயிகள் இந்தியாவில் அந்த நான்கு விவசாய சட்டங்களும் வேணும்னாங்க. ஆனால் அது அரசியல்னால அதை திரும்ப பெற வேண்டிய சூழ்நிலை வந்து மாறிடுச்சு. இப்போது இந்தியாவுடைய விவசாயிகளுடைய லேண்ட் ஹோல்டிங் எவ்வளோ? ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு ஹெக்டர். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய விவசாயியோட லேண்ட் ஹோல்டிங் எவ்வளோ? நூற்றி எழுபத்தி ஆறு ஹெக்டர். நம்மளது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஓன்டு, ஒரு ஒரு அப்பா தாத்தா அந்த காலத்தில் இருப்பாங்க. அவர் அடுத்த பசங்களுக்கு ஒரு பத்து ஏக்கர் நிலத்தை வந்து ஒரு ஒரு ஏக்கராக பிரித்து கொடுத்துருப்பாரு. அது பிரிஞ்சு பிரிஞ்சு அரை ஏக்கர், கால் ஏக்கர், ஒரு ஏக்கர்னு நம்ம விவசாயிங்க இருப்பாங்க. அவங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய லார்ஜ் ஃபேமிலி ஃபார்ம்ஸ், ஐநூறு ஏக்கர் ஆயிரம் ஏக்கர் பண்ணைகள்லாம் செம சர்வசாதாரணமாக நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு இங்கே இருந்த ஒரு திரைப்பட நடிகர் நெப்போலியன் அவர்கள் அங்கே போய் ஃபார்மிங் பண்ணும்போது அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ பெரிய ஃபார்மிங் அவங்க பண்ணுறாங்கன்ட்டு. ரெண்டாவது பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள், ஆக்ஸ்ஃபார்ம் போன்ற நிறுவனங்கள் அங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. கார்ப்பரேட் ஃபார்மிங் இந்தியாவில் கிடையவே கிடையாது, கான்ட்ராக்ட் ஃபார்மிங் தான் இருக்குது. ஸோ இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ண முடியுமா? முடியாது. நம்மளில் ஐம்பது பர்சன்ட் ஒர்க் ஃபோர்ஸ் வந்து விவசாயத்தை நம்பி இருக்கிறாங்க. அமெரிக்காவில் ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்ட், வெறும் இருபத்தி மூணு லட்சம் பேர் தான் அவங்க விவசாயத்தை நம்பி இருக்காங்க. ஏன்னா மேசிவ் ஸ்கேலில் எந்திரத்தை வச்சு பண்ணக்கூடிய விவசாயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விவசாய மெத்தடுன்றது எண்பது பர்சன்ட் ட்ரெடிஷ்னலாக இருக்கும். இன்றைக்கும் ஏறு கட்டி உழவுக்கு உழு உழுது பண்ணக்கூடிய விவசாயத்தை நம்ம இன்றைக்குமே பார்க்கலாம். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் மெக்கனைஸ்ட், கம்ப்ளீட்டாக ஒரு உரம் தெளிக்கணும் அப்படின்னா ஹெலிகாப்டரில் வந்து உரம் தெளிச்சுட்டு போவாங்க. நாம் இன்னும் அந்த அளவுக்கு முன்னேறலை. அதே மாதிரி நமக்கு ஃபார்மல் ட்ரைனிங், விவசாயத்தை இப்படி தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு கல்வி அறிவுன்றது இருபத்தஞ்சு பர்சன்ட் தான். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுது ஒரு விவசாயி, அந்த விவசாயத்தோட குடும்பம், அந்த குடும்பத்தில் அஞ்சு பேர், அஞ்சு பேரும் விவசாய வேலை செய்வாங்க. அதன் மூலியமாக அவங்க வாழ்வாதாரத்தை பெருக்கிவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேஷன், பெரிய பெரிய டிராக்டர்கள், டில்லர்கள், ஹெலிகாப்டரு, ஆல் லேபர்ஸ், ஒரு ஆயிரம் லேபர் ஐநூறு லேபரில் கூப்பிட்டு அறுவடை பண்ணக்கூடிய மிகப்பெரிய லெவல் விவசாயிகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு பெர்சன்ட் நம்மளுடைய லேண்டு வந்து இரிகேஷன் பார்த்தீங்கன்னா மழையை நம்பி இருக்குது.
அவங்களது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் அப்படின்றது இன்டெகிரேட்டட் அட்வான்ஸ்டு வாட்டர் மேனேஜ்மெண்ட். அவங்க தண்ணியை பற்றி அவங்க விவசாயிகள் கவலைப்படணும்னு அவசியமே கிடையாது. நம்மளது மெயினாக பார்த்தீங்கன்னா அரிசி, கோதுமை, பருத்தி மற்றும் தானியங்கள். அவங்களது பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸு, வீட்ஸு, வீட்டு, கோதுமை, கார்ன் மற்றும் மோனோகல்ச்சர். அதே மாதிரி நம்மளது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி ஆறு டன் பர் ஹெக்டர். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இது. நம்மளோட ஈல்டுன்றது ரெண்டு புள்ளி ஆறு டன் பர் ஹெக்டர் சராசரியாக. அவங்களது பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி நான்கு டன்கள் பெர் ஹெக்டர். ஸோ நாலு மடங்கு நம்மளோட அதிகம். நம்மளது வந்து மிக்ஸ்டு கிராப்பிங், இந்த பருவத்துக்கு தகுந்த மாதிரி ஆடி ஆடி பட்டத்தில் ஒன்று விதைப்பாங்க, அப்புறம் ஒன்று விதைப்பாங்க. அவங்களது பார்த்தீங்கன்னா மோனோகல்ச்சர், ப்ரிஷன் அக்ரிகல்ச்சர். கிளியர் கட்டாக ஒரு ஐயாயிரம் ஏக்கருக்கு போட்டாங்கன்னா ஐயாயிரம் ஏக்கர் ஃபுல்லாக மாமரமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான அக்ரிகல்ச்சர் நம்மக்கிட்ட கிடையாது. நம்மளுது லிமிட்டட் மார்க்கெட். இங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் கரூர், நாமக்கல், ஈரோடுலேருந்து அதிகம் பார்த்தீங்கன்னா ஒட்டஞ்சத்திரம் போவோம், இல்லை சென்னை வரும். அவங்களது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து நேஷன் வைடு, அந்த அளவுக்கான லாஜிஸ்டிக்ஸ் வந்து இருக்குது. இந்தியாவுடைய பதினேழு பர்சன்ட் ஜிடிபி அப்படின்றது நம்மளுடைய அக்ரிகல்ச்சர், இந்த பால் உற்பத்தியை பொறுத்து இருக்குது. அமெரிக்காவுடைய அக்ரிகல்ச்சர்ன்றது அவங்களுடைய ஒரு பர்சன்ட் ஜிடிபி. இந்த பத்து காரணங்களுக்காக தான் நம்மளுடைய விவசாயிகள், நம்மளுடைய பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் மீனவர்கள் அவங்களோட நேரடியாக போட்டி போட முடியாது. இதை தவிர சப்சிடி அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அவ்வளோ சப்சிடைஸ் கூட்ஸை வந்து இங்கே ஃப்ளட் பண்ணாங்கன்னா இங்கே விவசாயம் மற்றும் பால் உற்பத்தியாளர்களுடைய வாழ்வாதாரம் அப்படின்றது கம் கம்ப்ளீட்டாக அழிஞ்சே போயிடும். இந்த ரிஸ்க்கை தான் இந்தியா எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பிரதமர் கிட்டத்தட்ட இதை போர் போர் பிரகடனமாகவே அனும அறிவிச்சிருக்காரு. இப்போ நம்ம உஷாராக இருக்க வேண்டியது எங்கன்னா, எதையுமே டேட்டாவை வச்சு நம்புங்க. இப்போ எந்தெந்த துறையெல்லாம் பாதிக்கப்பட போகுது அப்படின்றதுக்கு இப்போ திருப்பூர்லேருந்தே சில நண்பர்கள் என்ன சொன்னாங்க, எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ்லாம் கொஞ்சம் நிறுத்தி வச்சிருக்கோம், முதல்ல கிளாரிட்டி வரணும்னு சொல்லி. ஏன்னா இது ட்ரம்ப் போட்டது எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர். இதுக்கு அவங்களோட காங்கிரஸ் இருக்குது, அடுத்த வருடம் அவங்களுடைய மிட் டேர்ம் போல் வேறு இருக்குது. அங்கே ட்ரம்ப்போடைய பாப்புலாரிட்டின்றது மிகப்பெரிய லெவலில் சரிஞ்சிருக்கு. ஸோ இது எல்லாமே ப்ரெஷர் டாக்டிக்ஸ் தானே தவிர இது எல்லாம் உடனடியாக அப்படியே வந்து எல்லாம் நாடே இதாகக்கூடிய அளவுக்கு போயிட்டுருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு சதவீதம் நம்மளுடைய உற்பத்தி மட்டும்தான் நம்ம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். ரெண்டே ரெண்டு சதவீதம். அதுலேயுமே ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இந்த எக்ஸம்ஷன்ஸில் இருக்குது. அதாவது ஃபார்மா போன்றதெல்லாம் இந்த எக்ஸம்ஷன்ஸில் இருக்குது. அமெரிக்காவோட குடிமையும் இந்தியாட்ட நிறையா இருக்குது. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசியிருக்கோம். ஸோ இந்த ட்ரேட் வார் அடுத்தடுத்த லெவலில் அப்டேட் ஆகிட்டே போயிட்டுருக்கு, ரொம்ப வேகமாக சூடாக போயிட்டுருக்கு. இதோடைய ஃபால் அவுட் என்ன இருக்கும் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.